74 வயசுல இருந்து இருக்கிறாங்க. எங்க மாமனார் மாமியார் கூலி செஞ்சு பொழைச்சவங்க தான். அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்காரு நாங்க வீட்டுக்காருக்கு இப்போ 56 வயசு. 56 வருஷமா இங்கே பிறந்து வளர்ந்து இருக்காங்க. பிறந்து வளர்ந்து இங்கே தான் நாங்க இருக்கிறோம். நாங்க பள்ளமா இருந்தது மேடாக்கி இப்பதான் ஒரு வருட காலம் தான் வந்து நாங்க வீடு கட்டி.
அண்ணா, இருங்க இருங்க, நான் சொன்னேன்.
இப்போ அந்த இடம் பின்னாடி எங்க வீட்டுக்கு பின்னாடி வந்து எத்தனை காலமா இருந்தது இடம். அவரு வந்து 3 வருஷம் தான் ஆகுது அந்த இடம் வாங்கி. 3 வருஷமா 4 வருஷம் வழி இல்லைன்னு தெரிஞ்சு வாங்கினாரு. இன்னைக்கு வந்து அந்த இடத்துக்காக எங்க வீட்டுக்கெல்லாம் பெட்டிஷன் மேல, இப்ப எங்களுக்கு தெரியாது, பெட்டிஷன் மேல பெட்டிஷன் கொடுத்து இப்போ கோர்ட் வரைக்கும் போயிட்டு எங்க வீடெல்லாம் 16 வீடு, நாங்க 16 வீடுனா அதுல 32 குடும்பம் இருக்குது. ஒரு ஒரு வீட்டுல ரெண்டு ரெண்டு குடும்பம் இருக்குது. 16 வீட்டுக்கு இடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த 3 மாசமா எங்களுக்கு டார்ச்சர் பண்றாரு. அது வந்து நாங்க வேணாம், நாங்க இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு உழைச்சி கூலி வேலை ஒரு வேளை கூட சோறு துண்ணாது நாங்க கூழ குடிச்சிட்டு கூட இந்த கஷ்டப்பட்டு வீடு கட்டி இருக்கிறோம். நாங்க எங்கிட்ட எங்க வீட்டுக்காரர் கை வந்துருக்குது. எனக்கு ஹார்ட் பேஷண்ட், இதுக்கு மேல என்னால வேலை செய்ய முடியாது. என் குழந்தைக்கு இன்னும் 2 மாசத்துல கல்யாணம். இந்த வீடு இடிச்சுட்டா நான் எங்க போய் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணுவேன்? என் வீட்டு இன்னைக்கு வந்து அரசாங்கம் வந்து ஒரு தனி நபர் தனியாளுக்காக இத்தனை வீடு இடிக்கிறேன்னு சொல்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? முதலமைச்சரே கூட இருக்கட்டும், நான் இத்தனை வருஷமா இருக்கிறோம், நாங்க கஷ்டப்பட்ட வீட்டுல இருக்கோம். இந்த ரோட்டுக்கும் நாங்க எங்களுக்கும் இதுக்கும் நாங்க தொந்தரவு கொடுக்கல. ரோட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் நான் 40 அடி இடைவேளை விட்டு தான் நான் வீடு கட்டி இருக்கிறேன். ஆனா நெடுஞ்சாலைத்துறையை கூட அகலப்பத்துனா அவங்களுக்கு எத்தனை இடம் வேணுமோ எடுத்துக்கிட்டோம். ஆனா நான் இருக்கிற கட்டின வீடு மட்டும் இடிக்க கூடாது. இது வந்து எல்லாரும் கை கும்பிட்டு கேட்டுக்கிறேன், எங்க வீடு எங்களை காப்பாத்தி கொடுங்க. நாங்க யாரும் கஷ்டத்துக்கு போல, நாங்க வயசு கஷ்டப்பட்டு என் குழந்தைங்க கூலி நாளி மூட்டை தூக்கி என் குழந்தைங்க கஷ்டப்பட்டு கிடையாது.
ஒரு நபருக்கோசரம் சப்போர்ட் பண்ணுது அரசாங்கம் நல்லா இருக்குமா?
ஒரு தனி ஆளுக்கா
ஒரே ஒரு நபருக்கோசரம் அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுது.
அவர் வந்து அவருக்கு இருக்காத இடமே சொத்து பத்து எல்லாம் இருக்குது அவருக்கு.
ஒரு நபருக்கோசரம் அது காலி இடம், கட்டின வீடு இடிக்கலாமா?
அவர் வந்து எங்களை ஆனா அவர் வந்து எல்லாருக்கிட்டையும் அவரு தான் எங்களை ஆளை வச்சு மிரட்டி அவனை காலி பண்ணி வைக்கிறேன், எங்களாட்ட வராதுன்னு அவருனாலும் சொல்லியிருப்பாரு.
கட்டின வீடு இடிக்கலாமா? அரசாங்கம் இல்லையா? அரசாங்கம் இல்லையா இங்க?
நான் இவங்க பொண்ணா, இவங்க பொண்ணா, உன்னால பேசுறேன்
நாங்க இது வரைக்கும் அவருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கல.
ஒரு பப்ளிக் இவ்வளவு சப்போர்ட் பண்றாங்களே.
போறேன். நோ, இவங்க பொண்ணா, இவங்க பொண்ணா.
லெட்டர் வந்த பிறகு கூட நாங்க வழி எங்க மூணாவது வீட்டுக்காரு சரி 10 பேர் வீடு இருக்கட்டும்ட்டு வாழற வீட்டை அந்த அம்மாவுக்கு அவங்க பையனுக்கு உடல்நிலை சரியில்லை. அந்த ஆயாக்கு வயசு 60-70 வயசு. அந்த பையனை வச்சுன்னு கூட அந்த வீடு இடிச்சு வழி விட்டுங்க அவருக்கு. ரெண்டு வீட்டுக்காரர் சேர்ந்து வழி விட்டாங்க.
அது போய் பாருங்க, நாங்க காட்டுறோம், வழி விட்டுக்கிறோம், அந்த வழி கூட காட்டுறோம்.
நீங்க எங்களுக்கு இந்த வீடு வரைக்கும் விடுங்க, எங்களுக்கு அந்த வீடு வேணும் ஏன்னா இடிச்சு விட்டாங்க. அதுவும் பத்தாதுன்னு இப்ப இருக்கிற வீட்டை எல்லாரும் இதனால அரசாங்கத்துக்கு எதுனா நஷ்டம் இருக்கா? நாங்க இருக்கிற இடத்துல நாங்க போயிடுறோம்.
அரசாங்கம் நஷ்டம்னா நாங்க விட்டு கொடுத்துறோம். இப்பயே அரசாங்கம் என்ன ரோடு வருதா இப்போ?
ஆனா இது வந்து ஒரு தனியாளுக்காக இத்தனை ப்ரெஷர் பண்ணி இந்த இடத்த வந்து இப்ப காலி பண்ண சொல்றாங்க.
யாரும் கேக்குறவங்களே இல்லையா எங்களை?
அக்கா, ஒரு பேருக்கா?
ஒரே நாள் என் பேரு பாரதி, எங்க வீட்டுக்காரர் பேர் சேகர், எங்க மாமியார்
தனி நபர், தனி அவர் பேர்.
அவர் பேர் என்ன? அந்த ரைட்டு.
அந்த பாரின்றவர் தான் ஃபர்ஸ்ட். அவர் பாரி, அவங்க அப்பா மணிவாதியார்.
ஓகேண்ணா.
அவங்களால தான் இப்ப எங்களுக்கு இவ்வளவு பிரஷர். அரசாங்கம் இது வரைக்கும் எங்களுக்கு கேட்கல. இது இடத்த வந்து
ஒரு நபருக்கோசரம் அரசாங்கம் சப்போர்ட் பண்ணலாமா?
பிறப்பு சான்றிதழ்.